சீர்மேவு குருபதம் சிந்தையொடு வாக்கிலும் சிரமீது வைத்து போற்றி ஜெகமெலாமெச்ச ஜெயக்கொடி பறக்க விடும்.
SudharmaSena.
நியாயமா என் ரேஞ்சுக்கெல்லாம் இந்த மாதிரி கஷ்டப்பட வேண்டிய அவசியம் இல்ல.
அப்புறம்
என் பரம்பரையே டிடர்ஜென்ட் பரம்பரை.
டிடர்ஜென்டா? அது துணி துவைக்கிற சோப்பாச்சனே.
டேய், நான் சொன்னது வேற டெண்டு.
அதுக்கு பேரு டீசென்ட்.
உனக்கு புரிஞ்சு போச்சுல, விடுப்பா. இந்த பழனியே முத முத குடும்பி எடுத்து புட்டு கிராப்பு வெட்டினது யாரு?
யாரு?
என் தாத்தா. முத முத இந்த பழனியில பேண்ட் போட்டது யாரு?
அடச்சை, ப்பு, ப்பு.
அது இல்லப்பா, முழுக்கால் டவுசர் போட்டது யாருன்னு?
யாரு யாரு?
என் அப்பா. இந்த பழனியில ஜாண்டைக்கு ஜட்டி போட்டது யாரு?
உங்க சித்தப்பா.
இல்லை, நான். ஏதோ என் நேரம் அதிர்ஷ்ட தேவதையை ஜஸ்ட் மிஸ் பண்ணிட்டு கழுத மாதிரி சுமந்துக்கு திரியறேன்.
இந்த பரம்பரை கிட்ட மிஸ் ஆன அதிர்ஷ்டம் எந்த பரம்பரை கிட்ட போயிருக்கு பாருங்க.
இப்படி இவர் சிந்தித்த கொள்கை கொண்டு அரசியல் அறமறந்து அவர்கள் பரம்பரை மலையளவு சேர்த்த சொத்தை பாதுகாக்கவும் மேலும் சேர்க்கவும் தொடர்வதால் ஏனைய பரம்பரை அதிர்ஷ்டம் இல்லை என அலுத்துக் கொண்டு அதிர்ஷ்டத்திற்கு ஏங்கி ஏமாறுகிறது. இதற்கெல்லாம் காரணம் என்ன என ஆராய முற்படாதவர்கள் மண்ணில் ஆராய வேண்டிய கம்யூனிஸ்டுகள் இவர்கள் மேல் சவாரி செய்ய போய் குதிரை குப்புறத் தள்ளி குழிபறித்து மூடியதால் எழ முடியாமல் கம்யூனிசத்தை விட கலைஞர் துதி நன்றாக பலனளிக்கிறது என்றாகி அற்ற குலமன்ன அல்லலுற்று அழும் மண்ணில் அட்டை போல் ஒட்டி உயிருறிஞ்சும் பாவியர் விட்ட வேரறுத்து வியக்கும் திருத்தொண்டை செய்ய தேவுடைய மீனமாய் ஆமையாய் ஏனமாய் அரியாய் குறளாய் மூவுருவில் ராமனாய் கண்ணனாய் கற்கியாய் முடிக்கப் போகும் அரங்கனை முன்னதாகவே ஞானக்கண்ணால் பார்த்து கடும்பரிமேல் கல்கியை நான் கண்டு கொண்டேன் கடிபொழில் சூழ் கடல்மல்லை தலத்தே என திருமங்கையாழ்வார் கண்ட காட்சி போல் நம்ம அறம்பாடி சித்தர் இல்லாதோர் உயர்ந்திட இருப்போர் கை குறைந்திட வல்லோர்கள் வகையற்று வாழ்வதனால் வந்துதித்தான் எம்பெருமான் வரமுனியாய். பொல்லாதோர் புடைசூழ கொக்கரித்து புண்ணியம் மறுப்பதாலே நல்லோர்க்கு நலம் புரிய சொல்ல ஒண்ணா அருள் புரிய பெரும் கடலொத்த பிறவியை நீந்தி கடந்திட கதறும் உயிர்களை காத்திட விண்புரவி காலுடை கலியபெருமான் இறங்கிவிட்டான். ஆனாலும் அண்ணலோ துயிலில் உள்ளான் என ஞான காட்சியில் கண்டு சொல்கிறார்.
பார் வடித்த கண்ணீர் பாழாய் போவதில்லை. இங்கு யார் வடித்த கண்ணீரும் வீணாய் வீழ்வதில்லை. நேரிழைகள் வடித்த கண்ணீர் நிலத்தை எரிக்கும் முன்னே நெறியாயன் வெறிகொண்டு எழும்போது பஜனை பாடுபவர்கள் பல்லாண்டு பாடுபவர்கள் பல்லாண்டு பஜனை பாடி மீண்டும் தூங்க வைத்து விடாமல் ஆரிய கூத்தாடினாலும் தாண்டவ கோனே வந்த காரணத்தில் கண்ணாக இருக்க வேண்டும் என சுட்டி அவருக்கான களத்தை கட்டமைத்து நாமுள்ளும் செயலை எல்லாம் அவரை கொண்டு நிறைவேற்ற முயல்கிறது SudharmaSena. மறுபக்கத்தில் தரை மீது தாகம் கொண்டு மறை மீது மோகம் கொண்டு கனகம் குவிக்கும் கடும் தாகம் எடுத்து வேசரிகள் விலை போக வஞ்சிக்கும் வஞ்சகரை விலைக்கு வாங்கி புரவியென புகழ வைத்து புகுத்தி விடுகிறார்கள் சந்தையிலே. அதை மந்தையான மனித கூட்டம் நம்பினால் நாள் கடந்து வெம்பிடுமே என களத்தில் இறங்கி உள்ள SudharmaSena நரியை பரியாக்க எப்படியெல்லாம் முயல்கிறார்கள் என்ற காட்சியை காட்டுகிறது பாருங்கள்.
திருவள்ளூர் மாவட்டம் மீஞ்சூரில் திமுக சார்பில் ஸ்டாலின் பிறந்தநாள் மற்றும் அரசின் சாதனை விளக்க கூட்டம் நடந்தது. பால்வளத்துறை அமைச்சர் நாசர் பங்கேற்றார். முன்னதாக கலைக்குழுவினரின் ஆடல் பாடல் நிகழ்ச்சி நடந்தது. மேடையில் சினிமா பாடலுக்கு ஆபாச நடனம் ஆடினர். கூட்டத்திற்கு இலவச சேலை வாங்க வந்த பெண்கள் முகம் சுளித்தனர். வெளியேற முயன்ற அவர்களை திமுகவினர் சமரசம் செய்து அமர வைத்தனர்.
சேலத்தில் திமுக இளைஞரணி மாநில மாநாட்டை முன்னிட்டு நடைபெற்ற கலை நிகழ்ச்சிகளில் ஆபாச நடன நிகழ்ச்சி சர்ச்சையை ஏற்படுத்தியுள்ளது. சேலம் மாவட்டம் பெத்தநாயக்கன் பாளையத்தில் திமுக இளைஞரணி மாநில மாநாடு இன்று நடைபெறவுள்ளது. இந்த நிலையில் மாநாட்டை முன்னிட்டு மாநாட்டு திடல் முன்பு நேற்று பல்வேறு நிகழ்ச்சிகள் நடைபெற்றன. இதில் ஒரு அங்கமாக நடைபெற்ற கலை நிகழ்ச்சியில் பெண்கள் அரைகுறை ஆடைகளுடன் அரை நிர்வாணமாக ஆபாச நடனம் ஆடியதுதான் தற்பொழுது சர்ச்சையை கிளப்பியுள்ளது. முதலமைச்சர், அமைச்சர்கள் பங்கேற்ற நிகழ்ச்சிக்கு முன்னதாக விதிகளை மீறி ஆபாச நடனம் நடத்தப்பட்டது எப்படி என சமூக ஆர்வலர்கள் கேள்வி எழுப்பி வருகின்றனர். அரசு விழாவாக இல்லாத போதும் ஆளும் கட்சி விழாவில் ஆபாச நடனம் நடத்தியது கண்டனத்திற்குரியது என்றும் தெரிவித்து வருகின்றனர். மக்கள் கூட்டம் வர வேண்டும் என்பதற்காக அருவருக்கத்தக்க நடனம் நடத்த வேண்டுமா என அப்பகுதி பெண்களும் பொதுமக்களும் கேள்வி எழுப்பியுள்ளனர்.
எந்த கொள்கை என்றாலும் எப்போதும் போல் என்றும் உடனிருப்பேன் என இருக்கும் தந்தை இடத்தில் வைத்து மதிக்க வேண்டிய பிதாமகர் பீஷ்மரை நிகர்த்த ஐயா துரைமுருகன் போன்ற தளபதிகளை துரியன் போன்று அவமதிக்கும் ஐயா உதயநிதிக்கு துணை போக கெட்டு சீரழிந்த சிஸ்டத்தை சரி செய்ய போகிறேன் என்ற நம்ம ரஜினி. தாத்தாவுக்கு எம்ஜிஆர் என்றால் தனக்கு ரஜினி என இருமாந்து இருக்கிறார் ஐயா உதயநிதி. இந்த துரியன்களை விரட்டிவிட்டு கெட்டு சீரழிந்து கீழ்கிடக்கும் பாலுலகில் பட்டு போய் சருகான பாமரரை தொட்டு நலம் புரிந்து தூக்கி உயர்த்திவிட்டு பட்டமென பறக்க வைக்க களத்தில் கண்ணனுடன் இயங்கும் நாளுக்காக காத்திருக்கிறது SudharmaSena. துரியன் போன்று ஐயா உதயநிதி மமதை கொண்டு கொக்கரிக்க தலைகுனிந்து நிற்கும் பிதாமகர் பீஷ்மர் நிகர்த்த ஐயா துரைமுருகன் உள்ளிட்ட தளபதிகளை தன்மானமுள்ள உடன்பிறப்புகளை அர்ஜுனனாய் பணிந்து பள்ளமில்லா குடியமைத்து பாரோர் வியக்க வாழ அழைக்கிறது. இப்பணியேற்றால் உம்மையும் எம்மையும் கனகசபையான் கைவிடமாட்டான் என சங்கூதுகிறது.
கைவிட மாட்டான் என்றூதூது சங்கே, கனக சபையான் என்றூதூது சங்கே. பொய்விடச் செய்தான் என்றூதூது சங்கே, பூசை பலித்ததென்று ஊதூது சங்கே. தூக்கம் தொலைத்தான் என்றூதூது சங்கே, துன்பம் தவிர்த்தான் என்றூதூது சங்கே. ஏக்கம் கெடுத்தான் என்றூதூது சங்கே, ஏமசபையான் என்று ஊதூது சங்கே. பொன்னடி தந்தான் என்றூதூது சங்கே, பொன்னம்பலத்தான் என்று ஊதூது சங்கே. இன்னல்லறுத்தான் என்று ஊதூது சங்கே, என்னுள்ளமர்ந்தான் என்று ஊதூது சங்கே. அச்சம் தவிர்த்தான் என்று ஊதூது சங்கே, அம்பலவாணன் என்று ஊதூது சங்கே. இச்சையளித்தான் என்று ஊதூது சங்கே, இன்பம் கொடுத்தான் என்று ஊதூது சங்கே.
என் உயிர் காத்தான் என்றூதூது சங்கே, இன்பம் பலித்ததென்று ஊதூது சங்கே. பொன் ஊரு தந்தான் என்றூதூது சங்கே, போர்ச்சபை அப்பன் என்று ஊதூது சங்கே. சிவமாக்கிக் கொண்டான் என்றூதூது சங்கே, சிற்றம்பலத்தான் என்று ஊதூது சங்கே. நவனோ கழித்தான் என்றூதூது சங்கே, நானவனானேன் என்று ஊதூது சங்கே. அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனி பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி.